அதிகாரம் மூன்று நல்லுறவு காணிக்கைகள் ஒருவரது நேர்ச்சை நல்லுறவு பலியாய் இருந்தால் அது அவரது மாட்டு மந்தையிலிருந்து எடுத்து செலுத்தப்படும் காளையாகவும் இருக்கலாம் பசுவாகவும் இருக்கலாம் ஆனால் அவர் பழுதட்ட ஒன்றை ஆண்டவருக்கு முன்பாக கொண்டு வருவார் பலி விலங்கின் தலைமேல் அவர் தம் கையை வைத்து சந்திப்பு கூடாரத்தின் நுழைவாயிலில் அதனை கொல்ல வேண்டும் அப்போது ஆரோனின் புதல்வராகிய குருக்கள் அதன் இரத்தத்தை பலிப்பிடத்தின் மேல் சுற்றிலும் தெளிப்பார்கள் நல்லுறவு பலியிலிருந்து அவர் ஆண்டவருக்கு குடல்களையும் அவற்றை சுற்றியுள்ள கொழுப்பு முழுவதையும் இரு சிறுநீரகங்களையும் அவற்றின் மேல் சிறு குடல்களில் இருக்கும் கொழுப்பையையும் சிறுநீரகங்களோடு கல்லீரலின் மேலிருக்கிற சவ்வையும் பலியாக இருக்க வேண்டும் ஆரோரின் புதல்வர் அதை பலிப்பீடத்தில் நெருப்பின் மீது உள்ள கட்டைகளில் ஏற்கனவே வைத்திருக்கும் பலி பொருட்களோடு எரிபலியாக எரிப்பர் அது ஆண்டவருக்கு உகந்த நறுமணமிக்க நெருப்பு பலியாகும் ஒருவர் ஆண்டவருக்கு நேர்ச்சியாக நள்ளிரவு பலியை தம் ஆட்டு மந்தையிலிருந்து செலுத்தினால் அது பழுதற்ற ஆணாகவோ பெண்ணாகவோ இருக்கட்டும் ஒருவர் நேர்ச்சியாக ஆட்டை செலுத்தினால் அதை ஆண்டவர் திருமன் கொண்டு வந்து பலி விலங்கின் தலைமேல் அவர் தம் கையை வைத்து சந்திப்பு கூடாரத்தின் முன்பாக அதனை கொல்ல வேண்டும் ஆரோனின் புதல்வர் அதன் இரத்தத்தை பலிபீடத்தின் மேல் சுற்றிலும் தெளிப்பர் நல்லுறவு பலியிலிருந்து அவர் ஆண்டவருக்கு நெருப்பு பலியாக செலுத்துவது அதன் கொழுப்பும் முதுகெலும்பின் அருகில் வெட்டியெடுத்த கொழுப்பு நிறைந்த வாலும் குடல்களை மூடிய கொழுப்பும் அவற்றை சுற்றியுள்ள கொழுப்பு முழுவதும் இரு சிறுநீரகங்களும் அவற்றின் மேல் உள்ள கொழுப்பும் சிறுநீரகங்களை அடுத்து கல்லீரலின் மேல் உள்ள சவ்வும் ஆகும் இவற்றை குறுக்கள் பலிபீடத்தின் மேல் எரிப்பார்கள் இது ஆண்டவருக்கு எரிக்கப்படும் உகந்த உணவாகும் நேர்ச்சியாக ஒருவர் வெள்ளாட்டு கிடாயை செலுத்தினால் அதை அவர் ஆண்டவர் திருமன் கொண்டு வந்து அதன் தலைமேல் தம் கையை வைத்து சந்திப்பு கூடாரத்திற்கு முன்பாக அதை கொள்வார் ஹாரோனின் புதல்வர் அதன் இரத்தத்தை பலிப்பீடத்தின் மேல் சுற்றிலும் தெளிப்பர் நல்லறவு பலியிலிருந்து அவர் ஆண்டவருக்கு நெருப்பு பலியாக செலுத்த வேண்டியது குடல்களை மூடிய கொழுப்பும் அவற்றை சுற்றியுள்ள கொழுப்பு முழுவதும் இரு சிறுநீரகங்களும் அவற்றின் மேல் சிறு குடல்களில் இருக்கின்ற கொழுப்பும் சிறுநீரகங்களோடு கல்லீரல் மேலிருக்கிற சவ்வும் ஆகும் குருக்கள் பலிபீடத்தின் மேல் அவற்றை எரிப்பார்கள் இது ஆண்டவருக்கு எரிக்கப்படும் உகந்த நறுமண உணவாகும் கொழுப்பு முழுவதும் ஆண்டவருக்குரியது கொழுப்பையோ இரத்தத்தையோ நீங்கள் உண்ணலாகாது இது உங்கள் உறைவிடம் எங்கும் தலைமுறை தோறும் உங்களுக்கு மாறாத நியமமாக விளங்கும்